ஹாய் ஆல், நம்ம விருப்பப்படுற ஒரு வாழ்க்கை இன்னொரு பேரலல் யூனிவர்ஸில், அதாவது உங்களுக்கு என்ன வேணுமோ நீங்கள் அதை எப்படியெல்லாம் வாழணும்னு நினைக்கிறீங்களோ அதே மாதிரி நீங்கள் கேட்ட மாதிரியே இந்த universe பக்கத்துலேயே தாங்க வச்சுருக்கு. ஒன்றே ஒன்று தான் பண்ணணும். நீங்கள் அந்த இடத்துக்கு போய் ரீச் ஆகிறதுக்கு ஒன்றும் இல்லை, உங்களுடைய எனர்ஜி வைப்ரேஷனை ஷிஃப்ட் பண்ணணும். இதை ரொம்ப பேர் சொல்லிட்டாங்க, ஆனால் என்ன தான் பண்ணுறதுன்னு தெரியல, எப்படி மாற்றுறதுன்னு தெரியல. நமக்குள்ளே நிறைய பயங்கள் இருக்குது, நிறைய சந்தேகம் இருக்குது, நிறைய டவுட்ஸ் இருக்குது, நிறைய தேவையில்லாமல் ட்ராமாஸ் இருக்குது. இதெல்லாம் நம்ம வந்து ஹோல்ட் ஆன் பண்ணுறதுனால நம்ம லோ ஃப்ரீக்வன்சிலேயே இருக்கிறோம். ரொம்ப லோ ஃப்ரீக்வன்சியில் இருக்கிறதுனால இந்த பிரபஞ்சம் என்ன பண்ணுது அப்படின்னா, அப்படியே நீ என்ன வைப்ரேஷனில் இருக்கியோ இந்தந்த வைப்ரேஷனுக்கு இது இதுதான் உனக்கு செட் ஆகும்னு சொல்லி அந்த மாதிரி மக்கள், அந்த மாதிரி பிரச்சனைகள், அந்த மாதிரி சூழ்நிலைகளை கொடுத்துட்ருக்கோம். இந்த பிரபஞ்சம் ஒரு கண்ணாடி மாதிரிங்க, என்ன கொடுக்குறோமோ அதை ரிஃப்ளெக்ட் பண்ணும். அதுதான் அதனுடைய வேலை, வேறு எதையுமே மாற்றி கொடுக்கவே கொடுக்காது. இது சயின்ஸ் ஆக்சுவலி. நான் நல்லபடியாக சிரித்து காட்டினேன்னா கண்ணாடியும் சிரிக்கும், நான் கோவமாக முறைச்சி பார்த்தேன்னா கண்ணாடியும் அதே கோவத்தை காட்டும். இதே தான் பிரபஞ்சம். நீ என்ன அதிர்வலையை கொடுக்குற, நீ வார்த்தை என்ன பேசுகிறன்றதை கவனிக்காது. நீங்கள் என்ன அதிர்வலையை கொடுக்குறீங்க, உண்மையாலுமே நன்றி அப்படின்னு மனதார நினைக்கும் போது அந்த உணர்வுகள், அந்த வைப்ரேஷன் அலைவரிசை போய் பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய நல்ல உணர்வோடு இருக்கக்கூடிய மக்களையும் நல்ல உணர்வோடு இருக்கக்கூடிய செயல்களையும் விஷயங்களையும் சூழ்நிலைகளையும் நமக்கு ஈர்த்து கொண்டு வந்து கொடுத்துரும். இதை எப்படி அப்படின்னா குவாண்டம் ஜம்பிங் அப்படின்றாங்க இல்லையா? ஸோ குவாண்டம் ஜம்பிங் எக்ஸாம்பிள் அப்படின்னா, இந்த குவாண்டம்ன்றது என்னென்னா, நம்மளும் ஒரு எனர்ஜி, நம்ம உடம்புலையும் எல்லாமே ஒரு வித made up of energy, atoms and molecules தான். இப்போ எல்லாமே எனர்ஜி ஃபார்மில் தான் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம கண்ணு முன்னாடி பார்க்குறது எதுவும் நிஜம் கிடையாது, எல்லாமே ஒரு எனர்ஜி சென்டர் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இப்போ எக்ஸாம்பிள் ஒரு டியூப் லைட்டே இருக்குது வச்சுக்கோங்களேன். டியூப் லைட் க்ளோ ஆகுது இன்ஸ்டண்ட்டாக. எப்படி ஸ்விட்சு போட்ட உடனே அதில் ப்ரெசென்ட்டாக இருக்கக்கூடிய ஆர்கன் அப்படின்ற கிராஸும் மெர்க்குரி அப்படின்ற வேப்பரும் கலந்து அதுக்குள்ளே ஒரு வித அந்த ஆட்டம்ஸ் அண்ட் மாலிகுல்ஸ் அது ஷிஃப்ட் நடக்குது. அப்போ ஆட்டம்ஸ் வந்து ஹை ஸ்டேட்டுக்கு போயிட்டு அந்த ஒரு மெர்க்குரியோட சேரும் பொழுது அது ஃபோட்டான்ஸ் லைட்டுன்ற மாதிரி எமிட் பண்ணும். அது போய் டியூப்லைட்டில் இருக்கக்கூடிய அந்த வால்ஸில் பட்டு நமக்கு கண்ணுக்கு தெரியக்கூடிய ஒரு வெளிச்சமாக மாற்றப்படுகிறது. இதெல்லாம் உங்களுக்கு ஃபிசிக்ஸில் வரும்னு வச்சுக்கோங்க, டீட்டெயிலாக இதை எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டாம். பட் இதுக்குள்ளே இவ்வளோ ப்ராசஸ் நடக்குதுல்ல, நமக்கு அதெல்லாம் தெரியுதா? இதுக்குள்ளே இப்போ என்ன ஆகுது, போட்ட உடனே லைட்டு மட்டும் தான் நமக்கு தெரியுது வியூவர். ஆனால் உள்ளுக்குள்ளே நடக்கிற விஷயங்கள் நமக்கு கண்ணால் பார்க்க முடிகிறதா? இல்லைல்ல. அதே தாங்க நம்ம உணர்வுகள் போய் பிரபஞ்சத்துக்கிட்ட அப்படியே கொண்டு வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணும். என்ன நடக்குது அப்படின்றதெல்லாம் நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டிய அவசியம் இல்லை. பட் நம்ம உணர்வுகள் கொடுத்தா திரும்ப அது கொடுத்துரும் அப்படின்றது உண்மை. இதை ஒரு டெஸ்ட் மூலயமா நிரூபிக்கிறாங்க. என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, சுவிட்சர்லாண்டில் 1997 ஒரு டெஸ்ட் பண்ணுறாங்க. இதே மாதிரி ஒரு ஒளிக்கற்றையிலேருந்து இந்த ஃபோட்டான்ஸை எடுக்கிறாங்க. அதாவது லைட் பார்ட்டிகல்ஸ், துகள்கள் எடுப்பாங்க. ஓகே, அதை எடுத்து ரெண்டாக பிரிக்கிறாங்க. அந்த துகள்களை ரெண்டாக பிரிக்கிறாங்க. அந்த லைட் பார்ட்டிகல்ஸை ஃபோட்டான்ஸுன்னு சொல்லுவாங்க. அதை வந்து ஒரு 7 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஒரு கிராமத்துலேயும் இன்னொரு அதே லைட்லேருந்து எமிட் ஆன அதே ஃபோட்டானை இன்னொரு 7 கிலோமீட்டர் அப்பார்ட், இது ரெண்டும் வெவ்வேறு திசைகளில் வெவ்வேறு டைரக்ஷன்ஸில் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். பிரிஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட 7 கிலோமீட்டர்ஸ் பிரிஞ்சிருக்கு, 14 கிலோமீட்டர்ஸ் பிரிஞ்சிருக்கு. ஸோ இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு ஊரில் இருக்கக்கூடிய அந்த ஃபோட்டான்ஸில் சில சேஞ்சஸை கொடுக்குறாங்க. அப்போது இன்னொரு ஊரில் இருக்கக்கூடிய அதே அந்த லைட்லேருந்து எமிட் ஆன அதே ஃபோட்டான்ஸ் சேம் ரிசல்ட்டை கொடுக்குது அப்படின்றாங்க. ஸோ இது எப்படி நடக்குது? சரி, ஓகே, டைம் டிஃப்ரென்ஸ் பாருங்கள். இங்கே நடந்த பிறகு அங்கே போய் நடக்குதா, இல்லை எப்படி நடக்குது, எவ்வளோ நேரம் எடுத்துக்குது அப்படின்னு பார்த்தா அப்படி இல்லவே இல்லை. டைம் வந்து 0 ஆகுது. அதாவது கிட்டத்தட்ட அங்கே என்ன நடக்குதோ அதே அட் செகண்ட்லாம் இங்கேயும் நடக்குது. How it is happen, how it is happen எல்லாரும் மண்டையை போட்டு குழப்பிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம்தான் ஒரு முடிவுக்கு வராங்க. ஏற்கனவே நம்ம என்னவாக பார்க்கிறோமோ, நம்ம என்ன அலைகள் என்னவாக கொடுக்குறோமோ, எனர்ஜி எங்கே ஃபோக்கஸ் ஆகுதோ அது ஏற்கனவே இன்னொரு பேரலல் யூனிவர்ஸில் இருக்குது. அதாவது நம்ம என்னவாக பார்க்கிறோமோ அதுதான் நம்ம கண் முன்னாடி காட்டும் என்பது இந்த விஷயங்க. ஸோ அங்கே அதை பார்க்குறோம் அப்படின்னா சேம் திங் இங்கே காட்டுது. அப்படின்றது என்னென்னா, ஒரு விஷயம் ஒன்றோடு ஒன்று இணைந்திருந்தால் அது இந்த விஷயம் ஏற்படக்கூடிய மாற்றம் அங்கேயும் நிகழும் என்பது விதி. அதே மாதிரி தான் நம்ம பிரபஞ்சத்தோடு ஒன்றிணைந்தோம், நம்ம நன்றி உணர்வோடு ஒன்றிணைந்தோம் அப்படின்னா சேம் திங் நமக்கு திரும்ப ரிஃப்ளெக்ட் ஆகும். இதுதான் பிரபஞ்சம் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஸோ பிரபஞ்சம் புதுசாக ஒன்றுமே பண்ணல. நான் என்னவாக இருக்கிறேனோ அதை அப்படியே ரிஃப்ளெக்ட் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கு. அதான் அதனுடைய வேலையே. ஸோ இதுலேருந்து என்ன சொல்ல வராங்கன்னா, நீங்கள் என்ன கொடுக்குறீங்க, அதிர்வலையை என்ன வைப்ரேஷன் கொடுக்குறீங்க, என்ன திங்கிங்கில் கொடுக்குறீங்க, ஃபியர் கொடுக்குறீங்களா, அப்போ பயத்தை உண்டாக்கக்கூடிய செயல்கள் கொடுக்கும். சந்தோஷமான உணர்வுகள் நன்றியோடு கொடுக்குறீங்களா, அப்போ சந்தோஷமான விஷயங்களை உங்களுக்கு கொடுக்கும். இல்லை என் வாழ்க்கை பற்றின ஒரு வித புரிதல் இல்லாமல் குழம்பிக்கிட்டே இருக்கீங்களா, குழப்பமான சூழ்நிலையை கொடுக்கும். இவ்வளோதாங்க பிரபஞ்சத்தோட வேலை. எல்லாம் தெரியுதுங்க, ஆனால் அந்த பயத்தை எப்படி போக்குறதுன்னு தெரில. சில பேருக்கு திடீர்னு ஒரு பயம் வருது, யாராவது ரோட்டில் போனால் இதாகிடுமோ அதாகிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை எதிர்காலம் எப்படி இருக்குமோ அப்படின்னு பயம் இருக்குது. இப்போது ப்ரெசென்ட்டில் ரொம்ப கிரிட்டிக்கலாக கண்டிஷன், அதாவது பண பற்றாக்குறை, கடனில் இருக்கும், இது எப்படி மாறுன்ற பயம் இருக்குது. நீங்கள் எப்போது இந்த எனர்ஜி ஷிஃப்ட் எல்லாம் பண்ணுறீங்களோ அங்கே எல்லாமே மாறும். இது சயின்ஸுங்க. எவ்வளோ டெஸ்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க, எவ்வளோ விஷயங்கள் சொல்லிட்டு தான் இருக்காங்க, மேனிஃபெஸ்டேஷன் எல்லாமே சொன்னால் கூட நமக்கு அதை தாண்டின ஆழ் மனசில் ஒன்று இருக்குது பாருங்கள், ஆழமாக ஒன்று பதிஞ்சிருக்க பாருங்கள். மேலோட்டமாக நம்ம கான்ஷியஸ் சொல்கிறதான் இந்த ஹாப்பினஸ் எல்லாம். என் வாழ்க்கை ஹாப்பியாக இருக்கணும், நான் பணக்காரனாக வாழணும், இதெல்லாம் மேலோட்டமாக மனசு சொல்லுது. ஆனால் ஆழ் மனசில் என்ன சொல்லுது? நீ வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டே இருந்தால் தான் நல்லா இருக்குன்ற மாதிரி ஒன்று சொல்லும் பாருங்கள். ஒரு பணம் வரும்போதே அதை சந்தோஷமாக அனுபவிக்க விடாது நம்மளை. ஒரு வித சந்தோஷம் வரும்போது ஐயோ ரொம்ப நிறைய சிரிச்சிட்ட அழதான் போகிற அப்படின்னு நமக்கு கொடுக்கும். ஏன் அப்படின்னா நம்ம ஆழ் மனசு அப்படி தான் ட்ரெயின் பண்ணப்பட்டிருக்கு. ரொம்ப சந்தோஷம் ஆபத்தானது அப்படின்ட்டு. அப்போ எப்படி நம்ம சந்தோஷத்தை நம்ம வாழ்க்கையில் அனுமதிப்போம் யோசிங்க. அப்போது முதல்ல இதுக்கான அஃபர்மேஷன் நீங்கள் பண்ணணும். ஸோ என் வாழ்க்கையில் சந்தோஷத்தை அனுமதிக்கிறேன், என் வாழ்க்கையில் பணத்தை நான் அனுமதிக்கிறேன், பணத்தை ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கேன்னு இந்த மாதிரி பாசிட்டிவ் அஃபர்மேஷன் உங்களை உங்கள் பிரெயினை ரீவயர் பண்ணிக்கிட்டே இருக்கும். கண்டினியூஸாக பண்ணணும். 10 நாள் 15 நாளில் மாறாது. கண்டினியூஸ் அஃபர்மேஷன். அதுவும் எப்போ தெரியுமா? காலையில் பிரம்ம முகூர்த்த வேலையில் மிகப்பெரிய மாற்றம் நிகழும் ஃபாஸ்டராக. இதில் 50% உங்களுடைய இம்யூனோக்ளோபின் அப்படின்ற ஒரு வித இம்யூனிட்டி நம்ம உடம்புல பூஸ்டப் ஆகுது. இது வந்து சயின்ஸ் படி நிரூபிச்சிருக்காங்க. நம்ம உடம்புல எதிர்ப்பு சக்திகள் அதிகமாகுதான் அந்த நேரத்தில். ஸோ நீங்கள் அதிகாலையில் இந்த வாழ்க்கையில் மாற்றம் கொண்டு வரணும் அப்படின்னா பிரம்ம முகூர்த்தம் கிளாஸ் அட்டன் பண்ணுங்கள். இப்போது அது எப்படி இருக்கும் அப்படின்றவங்களுக்காக ட்ரையல் கிளாஸ் மாதிரி ஒரு 5 days class வந்து அக்டோபர் 27th 31 வரைக்கும் நடக்க போகுது. ஆக்சுவலி இது வரைக்கும் 7 பேட்சஸ் முடிஞ்சு 8th batch முடிய போகுது. நவம்பர் 10லேருந்து புது பேட்ச் வந்து உருவாக போகுது. That is 30 days class. அது காலையில் 4 to 5. அது நிறைய சயின்ஸ் படியெல்லாம் உங்களுக்கு புரிய வைக்கலனாலும் ஒன்றே ஒன்று சொல்லவா, நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதுதாங்க வாழ்க்கை. மறைமுகமாக நான் சந்தோஷமாக இருக்க வேண்டாம்னு நினைப்பேன் அப்படின்னு நினைக்கிறீங்க. ஆனால் அதை தாண்டின ஒரு ரொம்ப ஆழமாக தீர்க்கமாக உள்ள ஒன்று வச்சுருக்கீங்கல்ல ஆழ் மனசில், அது என்னன்னு பார்த்து கிளியர் பண்ணுங்கள். அதை உணருங்க. முதல்ல சந்தோஷமாக வாழணும்னு நினைப்பீங்க, எல்லாருமே அப்படி தான் நினைப்போம். ஆனால் அதை தாண்டி உள்ளுக்குள்ளே அந்த சந்தோஷத்தை வரவிடாமல் தடுக்கக்கூடிய ஏதோ ஒரு நிகழ்வு நமக்குள்ளே இருக்குது, ஏதோ ஒரு நெகட்டிவிட்டி இருக்குது. அதை முதல்ல எடுத்து வெளியில் தூக்கி போடுங்க.
இப்போ அஃபர்மேஷன்ஸ் எப்படி சொல்லணும் அப்படின்னா, எனக்கு கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லணும், வேணும்னு கேட்கக்கூடாது. அதாவது நான் மந்த்லி மந்த்லி இவ்வளோ சம்பாதிக்கிறேன் அப்படின்னு அந்த சந்தோஷத்தோட அந்த உணர்வோடு கொடுக்கும்போது அதிர்வலைகள் போய் பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய அந்த ஆப்ஷனை எடுத்துகிட்டு வந்து உங்கள் கையில் கொடுத்துருங்க. இதான் நடக்கும்.
உங்களுக்கு பர்சனல் கவுன்சிலிங், பர்சனல் கோச்சிங் இல்லைனா money attraction class, பிரம்ம முகூர்த்தம் கிளாஸ் எதுனாலும் மேலே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பர் மூலமாக காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் நினச்ச வாழ்க்கையை ஈஸியாக அடைய முடியும். எண்ணம் போல் வாழ்க்கை. இதை சும்மா சொல்லலை, உண்மையாலுமே உணர்ந்தவங்களுக்கு இது தெரியும். யாரெல்லாம் இந்த மாற்றங்களை உணர்ந்திருக்கீங்கன்னு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்த்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.